திரு ஸ்டாலின் அவர்கள் அரசியலுக்காக இன்றைக்கு மக்களை தவறான திசையில திருப்பி கொண்டிருக்கிறார்கள். மக்களிடத்தில் தவறான தகவல்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் கேட்ட நிதியானது அந்த கல்வித்துறை சம்பந்தமாக நேற்றைக்கு முன்தினம் கல்வித்துறை அமைச்சர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதாவது அந்த கல்வித்துறைக்கான நிதி அதுல சில பிஎம் ஸ்ரீல இவர்கள் வந்து கையெழுத்து போட வேண்டும், போட்டாங்க, அப்புறம் வந்து பேக் அடிச்சிருக்கிறார்கள். அந்த சில நிதிகள் கொடுக்கும் பொழுது சில கண்டிஷன்ஸ், ஒவ்வொரு இதுக்கும் கண்டிஷன்ஸ் இருக்கும். இந்த பிஎம் ஸ்ரீல போடும்போது நீங்க புதிய கல்விக் கொள்கையை ஆதரிங்கள், நாங்கள் உங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு தருகிறோம், எந்த இடத்துலையும் கூட நாங்கள் தமிழ்நாட்டை வந்து நிதி கொடுக்கவில்லை, நம்ம முழுமையான ஒத்துழைப்பை கொடுக்கிறோம் என்பதுதான் நேற்றைக்கு முன்தினம் நானும் அங்க இருந்த காசியில நேற்றைக்கு முன்தினம் மரியாதைக்குரிய திரு தர்மேந்திர பிரதான்ஜி அவர்கள் சொன்னது. அதை இன்றைக்கு திசை திருப்பும் விதமாக ஏதோ நாமெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல இல்லை, இப்ப இருக்கிற மக்கள், அது குறிப்பாக தமிழக மக்கள், தமிழக இளைஞர்கள் மிகவும் மிகவும் ஒரு ப்ரொக்ரெசிவ், ஒரு முன்னேற்றத்தை, ஒரு வளர்ச்சியை எதிர்நோக்குகிறவர்கள். ஏதோ இவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல மொழியை வைத்து அரசியல் பண்ணுகின்ற அந்த சூழ்நிலையெல்லாம் இப்பொழுது நடக்காது. தமிழுக்கு இவர்கள் செய்த நன்மை விட பல மடங்கு நன்மை செய்து கொண்டிருப்பவர் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று ஐநா சபையில முதல் முதல்ல முழக்கியவர் நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள். அதே போல கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட வேற்று மொழிகள்ல நம்மளுடைய திருக்குறளை மொழிபெயர்த்து உலக நாடுகள் முழுவதும் கொண்டு சென்றது. நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அறிக்கையில நாம் சொல்லியிருந்த விஷயம், திருவள்ளுவருக்கு உலகம் முழுவதும் கலாச்சார மையங்கள் அமைக்கப்படும் சொன்னிருந்தோம். அது சொல்லி நாலு மாசம் தான் ஆகுது. கவர்மெண்ட் வந்து நாலு மாசத்திலேயே கிட்டத்தட்ட ஐந்து ஆறு நாடுகள்ல திருவள்ளுவருக்கு கலாச்சார மையங்களை அமைத்து தமிழுக்கு பெருமை சேர்த்து கொண்டு இருக்கிறோம். காசி தமிழ் சங்கமம், சௌராஷ்டிரா, நம் ம மதுரையில இருக்கோம், சௌராஷ்டிர மக்கள் அதிகமாக இருக்கின்ற அந்த பகுதி சௌராஷ்டிரா தமிழ் சங்கமத்தை நடத்தி இருக்கிறோம். அதே மாதிரி பொங்கல் விழா ஒவ்வொரு ஆண்டும் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கலந்து கொண்டு நம்மளுடைய தமிழர்களுடைய ஆஹ் ஒரு தொன்மையான விழாவில் கலந்து கொண்டு, ஜல்லிக்கட்டு உங்களுக்கு தெரியும், நம்ம மதுரைனால ஜல்லிக்கட்டு தான் நமக்கு எல்லாரும். ஜல்லிக்கட்டு இதே திமுக இதே காங்கிரஸ் அதை வந்து ஜல்லிக்கட்டுவை முடிப்பு அதை மூடுவதற்கு, ஜல்லிக்கட்டை நிறுத்துவதற்கான வேலைகளை செய்தார்கள். நாம் சட்ட ரீதியாக நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இருந்து ஜல்லிக்கட்டை நமக்கு மீண்டும் கொடுத்தது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். அதனால தமிழ்நாட்டு மேல அதிக பற்று நமக்கு இருக்கிறது, தமிழ் மக்கள் மேல அதிக பற்று நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள்.
சார், சம்கார நிதி அப்படிங்கிறது வேற, ரெண்டுமே தனித்தனி இல்லையா சார்?
பாருங்க, பிஎம் ஸ்ரீ நிதின்றது நான் வெறுங்க சம் இந்த நிதியும் இது ஒரு ஒரு அமைச்சகத்துல பல்வேறு இது சொல்றாங்க. நீங்கள் புதிய கல்விக் கொள்கையில புதிய கல்விக் கொள்கையில என்னங்க பிரச்சனை? புதிய கல்விக் கொள்கை புதிய கல்விக் கொள்கை நம்மளுடைய இளைஞர்களை உலகளவுல காம்படிட்டன், உலகளவுல போட்டி போடுகிற இளைஞர்களாக மாற்றுறதுதான் புதிய கல்வி. ரெண்டாவது, புதிய கல்விக் கொள்கை என்ற மிக முக்கிய சாராம்சம் ஆரம்ப கல்வியில தாய்மொழி கல்வியை ஊக்குவிக்கிறது தான் நம்மளுடைய புதிய கல்விக் கொள்கையுடைய மிக முக்கியமான நோக்கம். புதிய கல்விக் கொள்கை ஏதோ ஒரு நாள்ல ரெண்டு நாள்ல கொடுக்கல. பலதரப்பட்ட மக்களினுடைய ஆலோசனை, கல்வியாளர்களுடைய ஆலோசனை, பெரிய பெரிய வல்லுநர்களுடைய ஆலோசனை, பெரிய பெரிய ஜேர்னலிஸ்ட் அவர்களுடைய ஆலோசனை, வைஸ் சான்சலர், இப்படி கல்வியாளர்கள் அத்தனை பேருடைய ஒரு ஆலோசனையில நாற்பது வருடத்திற்கு பிறகு, ஏன்னா இன்றைக்கு சூழ்நிலைக்கு நம்மளுடைய புதிய கல்விக் கொள்கையை வேண்டும். அதனாலதான் நாம் புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்திருக்கோம். அதுல நீங்கள் இணையுங்கள் என்பதுதான் அரசாங்கம்.
சார், யாதும் ஊரே யாவரும் காரணத்தினால தமிழர்கள் ரொம்ப வஞ்சிக்கப்படுறாங்க. பட்ஜெட் போன்ற விஷயங்கள்ல தமிழகம் எந்த இடத்துலயும் இல்லை சார். நீங்க பட்ஜெட்டை பெருசா பேசுறீங்க, தமிழக மக்களுக்கு என்ன சார் செஞ்சு?
இதுதான் நான் இவ்வளவு நேரம் சொன்னேன். நம்ம மதுரையிலேயே நம்மளுடைய மதுரை விமான நிலையம் வர இருக்கிறது, இங்க விரிவாக்கம், இங்க வந்து நம்மளுடைய ஒரு நிமிஷம், இங்க வந்து நம்மளுடைய அந்த எலிவேட்டட் ஹைவே நமக்கு கொடுத்திருக்கிறார்கள்.
விரிவாக்கம் சென்னை சென்னை.
சென்னை விமான நிலையம், திருச்சி விமான நிலையம், இது போக இண்டஸ்ட்ரியல் காரிடார் மதுரையில் இருக்கிற Madurai to Kollam industrial corridor, Chennai to Bangalore industrial corridor, Chennai to Visakhapatnam, மதுரையிலிருந்து பெங்களூருக்கு வந்தே பாரத் ரயில், மதுரை சென்னையிலிருந்து மதுரை வழியாக கன்னியாகுமரிக்கு வந்தே பாரத் ரயில், இப்படி பல நான் சொன்ன நான் ரயில்வே நிலையங்களுக்கு மட்டுமே, ரயில் நிலையங்களுடைய மேம்பாட்டுக்கு மட்டும் தமிழ்நாட்டில் எழுபத்தி ஏழு ரயில் நிலையங்களை சிறப்பு ரயில் நிலையங்களாக, நம்மளுடைய மதுரை ரயில் நிலையமும் அதில் ஒரு ரயில் நிலையம் கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி, அதாவது யூபிஏ கவர்மெண்ட் இருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து பதினாலு அந்த அஞ்சு ஆண்டுகளுக்கு அவர்கள் கொடுத்த தொகை ரயில்வேக்கு மட்டும் வெறும் எட்நூறு கோடி ரூபா தான். ஆனா நாம இந்த நிதி போன நிதியாண்டுல ஆறாயிரம் கோடி, இந்த நிதியாண்டுல ஆறாயிரம் கோடி கொடுத்துருக்கோம். நம்மளுடைய பாம்பன் ரயில் நிலையம், அதே மாதிரி ராமேஸ்வரம் ரயில் நிலையம், சென்னை எழும்பூர் ரயில் நிலையம், இது எல்லாம் சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்துக்கு மட்டும் எட்நூறு கோடி ரூபாய் நிதியில பணியானது நடந்து கொண்டிருக்கிறது. தேசிய ஹைவேக்கள் பார்க்குறோம், ஆறு வழி, எட்டு வழி, மிகப்பெரிய அளவுல இண்டஸ்ட்ரியல் காரிடார்ஸ், தொழில் நிறுவனங்கள், இப்படி வந்து தமிழகத்திற்கு அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டம், ஜல்ஜீவன் மிஷன்ல குடிநீர் கொடுக்கிற திட்டம், ஒவ்வொரு வீட்டுக்கும் குடிநீர், இதையெல்லாம் விட ஏழை மக்களுக்கு மாதத்திற்கு ஐந்து கிலோ அரிசி, ஒரு கிலோ பருப்பு ஒவ்வொரு மாசமும் கொடுக்குறோம். பிரதமருடைய அனைவரும் வீடு கட்டும் திட்டத்துல கொடுத்துருக்கோம். நாம் நம்மளுடைய மிகப்பெரிய நோக்கமே ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்த நாடு வல்லரசு நாடாக வேண்டும். அனைத்து மக்களும், அதுதான் நம்ம பிரதமர், அனைத்து மக்களுடைய வளர்ச்சி, ஒட்டுமொத்த சமுதாயத்தினுடைய வளர்ச்சி, அனைவருடைய நம்பிக்கையோடு நாம் வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம்.
ஒய் பிரிவு பாதுகாப்பு எல்லாம் கொடுத்துட்டீங்க. விஜய் வந்து நிச்சயமா சார் ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்கீங்க. விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களோட சேர்ந்துருவாரா? அதிமுகவோட கூட்டணி சேர்ந்துருவீங்களா? இல்ல அரசியல்ல எதுவும் நடக்குன்ற அடிப்படையில் திமுகவோட சேர்ந்துருவீங்களா கூட்டணி?
அரசியலை பொறுத்தளவுக்கு, கூட்டணியை பொறுத்தளவுக்கு எங்களுடைய தேசிய தலைமை அவர்கள் வந்து சரியான நேரத்துல சரியான முடிவை எடுத்து எங்களுக்கு அறிவிப்பார்கள். அதை நாங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுவோம்.
thiruparangundram விவகாரத்துல ஒரு பதட்டமான சூழ்நிலை இருதரப்புக்கிடையே இருக்கு.
இருக்கு. நீங்களும் சாமி இந்த பதட்டத்தை பொறுத்து, ஏன்னா காங்கிரஸ்ல இருந்து வரேன்னு சொன்னாங்க, கடைசியில வரல. மத்திய அமைச்சரா நீங்க போறீங்க.
சாமி கும்பிட போறதுப்பா, சாமி சாமி கும்பிடுறது என்னுடைய வழிபாட்டு உரிமை.
பொதுவாகவே
உங்களுக்கு தெரியும், வெற்றிவேல் யாத்திரை tamilnadu முழுவதும் நடத்தி நான் ஒவ்வொரு அறுபடை வீடுகளுக்குமே நான் போய் அந்த வேலை கொண்டு போய் சமர்ப்பித்து வெற்றிவேல் யாத்திரை நடத்தினேன். அது தொடர்ந்து எங்களுடைய மாநில தலைவர் என் மக்கள் யாத்திரை நடத்தி கொண்டோம். வழிபாட்டு உரிமை என்பது என்னுடைய அடிப்படை உரிமை. இந்த டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்துல கொடுக்கப்பட்டிருக்க உரிமை, அதன்படி நான் இன்னைக்கு போறேன். இதுல வந்து எந்த வித ஒரு கான்ட்ரவர்சியிலோ எந்த ஒரு பதட்டமும் இல்லை. நான் போய் சாமி கும்பிடணும். நன்றி.